மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ரயில் நிலையம் முன்பாக ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. குத்தாலம் ரயில் நிலையம் முன்பாக மயிலாடுதுறை மாவட்ட மக்களை புறக்கணிக்கும் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து குத்தாலம் ரயில் உபயோகிப்பாளர்கள் சங்கம், குத்தாலம் வர்த்தகர்கள் சங்கம், குத்தாலம் லயன்ஸ் சங்கம் மற்றும் பொதுமக்கள் இணைந்து மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு குத்தாலம் ரயில் உபயோகிப்பாளர்கள் சங்க தலைவர் ராஜகுமார் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குத்தாலம் ரயில் நிலையத்தில் காலையில் செல்லும் திருச்சி ரயிலை பனிரெண்டு பெட்டிகளுடன் இயக்க வேண்டும், மெமோ ரயில் பெட்டிகள் வேண்டாம், சேலம் ரயில் வண்டியில் கூடுதல் பெட்டிகளை இணைத்திட வேண்டும், சென்னைக்கு பகல் நேரம் முன்பதிவுள்ள ரயில் வண்டியை இயக்க வேண்டும், குத்தாலத்தில் சோழன் அதிவிரைவு ரயில் நின்று செல்ல வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகையை அமல்படுத்த வேண்டும், குத்தாலம் ரயில் நிலையத்தில் கட்டப்பட்டுள்ள கழிவறையை பயணிகள் பயன்பாட்டிற்கு திறந்திட வேண்டும், தஞ்சை விழுப்புரம் இரட்டை ரயில் வழிபாதை அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட எட்டு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரயில்வே தெற்கு ரயில்வே உரிமை முழக்கம், உரிமை முழக்கம், உரிமை முழக்கம், உரிமை முழக்கம். ரயில் பயணிகளின் உரிமை முழக்கம். ரயிலை பன்னெண்டு பெட்டிகளுடன் இயக்கு, இயக்கு, இயக்கு. காலையில் செல்லும் திருச்சி ரயிலை பன்னெண்டு பெட்டிகளுடன் இயக்கு. வேண்டாம், வேண்டாம், மெமோ ரயில் பெட்டிகள் வேண்டாம். இணை தீடுக, இணை தீடுக.
குத்தாலம், அந்த குத்தாலம் பகுதி இந்த ரயில்வே ஸ்டேஷன், ஆனால் இவ்வளவு அருகாமையில் இருந்தும்.